புதிய காரியம் செய்வேன் என்றாரே, அது இப்பொழுதே தோன்றும் என்றாரே. வனாந்திரம் வயல்வெளியாகும், அவ்வாந்திர வெளியிலாரும். வனாந்திரம் வயல்வெளியாகும், அவ்வாந்திர வெளியிலாரும்.
சங்கீதம் முப்பத்தி ஏழு அதனுடைய ஐந்தாவது வசனம், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எனக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லையே என்று சொல்லி பயந்து போய் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில திருமணம் நடக்க போகிறது. ஆண்டவர் ஏற்ற துணையை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். உங்களுடைய திருமணம் இதுவரை நடக்காமல் இருந்திருக்கலாம், காலதாமதமாகி கொண்டிருக்கலாம், உங்களுக்கு வயசாகி நாட்களும் ஓடி போயிருக்கலாம். எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளை நினைத்து நீங்கள் அழுது கொண்டிருப்பீர்கள். எத்தனை பிள்ளைகள் நீங்கள் மனசுக்குள்ள கவலைப்பட்டு பயந்து போயிருக்கிறீங்க. ஏன் எனக்கு மட்டும் திருமணம் நடக்கவில்லை? என் கூட படிச்ச எல்லாருமே திருமணமாகி இன்னைக்கு வாழ்க்கையில நல்லா இருக்கிறாங்க, நான் தனித்து விடப்பட்ட நிலைமையில இருக்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் திருமணம் நடக்கல? எனக்கு மட்டும் ஆண்டவர் ஏன் ஏற்ற துணையை தரவில்லை? ஏன் என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கவில்லை? அப்படி என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு சோர்ந்து போய் வாழ்க்கையில ஏதோ ஒன்றை இழந்தது போல நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் அந்த திருமண காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ண போகிறார். உங்களுக்கென்று நியமித்திருக்கிற ஏற்ற துணையை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். உங்களோட திருமண காரியம் நல்ல முறையிலே நடக்கும்படி ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறதை ஒருவராலும் தடுக்க முடியாது. இன்றைக்கு நிறைய வரன்கள் வந்தாலும் நிறைய மனிதர்கள் தடுத்து இருக்கலாம். தடுக்கப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நடத்தி வைக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். எத்தனை தோல்விகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை தலை குனிவுகள், நிமிர முடியாத சூழ்நிலைகள், பேசுகிற ஜனங்களுக்கு பதில் பேச முடியாத சூழ்நிலைகள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாரா இருந்தாலும், எவ்வளோ படிச்சிருக்கிறேன், எவ்வளோ பணம் இருக்குது, ஆனா திருமணம் எனக்கு கைகூடி வரவில்லை, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது. இன்றைக்கு தடைகளை கர்த்தர் உடைக்க போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்தை ஆண்டவர் நடத்தி வைக்க போகிறார். அதை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். எதெல்லாம் தடைப்பட்டு நிற்கிறதோ அதை ஆண்டவர் வாய்க்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் நடக்க போகிறது. கர்த்தர் செய்கிறதை நீங்கள் கண்கூடாய் பார்க்க போகிறீர்கள். நீங்கள் ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எத்தனை பிள்ளைகள் திருமணத்துக்காய் காத்திருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, வயசாகி போயிடுச்சு ஆண்டவரே, இன்னும் திருமணம் நடக்கவில்லை. எத்தனை பெற்றோருடைய கண்ணீர்கள், எத்தனை வாலிப பிள்ளைகளுடைய கண்ணீர்கள் ஆண்டவரே. இன்றைக்கு அவருடைய கண்ணீரை Kaankira Thevan அவர்களுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் கொடுத்து அவருடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். தலை குனிந்த இடத்துல, அவமானப்பட்ட இடத்துல ஆண்டவர் அவர்கள் தலை நிமிர்ந்து நிற்கும்படியாய் அவருடைய வாழ்க்கையில காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது திருமணத்துக்காய் காத்திருந்து ஜெபிப்பார்களே ஆனால் அவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.